ஸ்ரீரங்கத்துலேருந்து லால்குடி தாண்டி, லால்குடி ரூட்டில் உள்ள லால்குடி தாண்டி ஒரு 8 கிலோமீட்டர் அன்பில் கஷேத்திரம். சுந்தரராஜ பெருமாள் சுந்தரவல்லி தாயார். 108 திவ்ய கஷேத்திரத்தில் 4வது திவ்ய கஷேத்திரம், 4வது திருப்பதி. திருமழிசை ஆழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலம்.
அதை.
ஒரு காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட நான்கர கர்வம், இந்த கர்வத்தினால சிருஷ்டியை நிறுத்திடுறார். சிருஷ்டி பண்ணாமல் நிறுத்திடுறார். நான் தான் இதை சிருஷ்டியை நல்லா நிவர்த்தி சிருஷ்டி பண்ணுறேன், யாரும் எனக்கு பூஜை பண்ணுறது இல்லைன்னு ஒரு கர்வம் வந்துடுது. எல்லா விதமான சிருஷ்டியை நிறுத்திடுறார். அந்த சமயத்தில் பெருமாளே ஒரு சின்ன பாலகனாக, அழகான பாலகனாக வர்றார். நானாக சிருஷ்டியை நிறுத்திட்டேன், எப்படி இந்த பாலகன் உருவானா, அதுவும் இவ்வளோ அழகாக இருக்கான், நாயகர் சிருஷ்டி பண்ணால் கூட இவ்வளோ அழகாக இந்த பாலகன் வரமாட்டான், இவ்வளோ அழகாக ஒரு பாலகன் பண்ணான்னு. அப்போ பெருமாளே நானே வந்து நான் தான் பரம்பொருள் தெய்வம் சுந்தர்ராஜன், சுந்தர் அழகான பெருமாளே சுந்தர்ராஜ வடிவமாக வர்றார். இந்த கர்வங்கிறது நிவர்த்தி ஆகுது. பெருமாள் பிரம்மாவை தண்டிக்கலை, அன்பலாக அந்த கர்வத்தை நிவர்த்தி பண்ணுறதுனால இந்த கஷேத்திரத்துக்கு அன்பில்னு பேர். பித்ருதோஷ நிவர்த்தி ஸ்தலம். அந்த காலத்தில் கயா காசிக்கெலாம் போக முடியாதவா இந்த கஷேத்திரத்துக்கு வந்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பித்ருதோஷங்கிறத நிவர்த்தி ஆகும்னு ஒரு ஐதீகம்.